தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் அவர்களின் 61வது பிறந்தநாள் விழா தென்சென்னை மேற்கு மாவட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பில் மிக எழுச்சியாக கொண்டாடப்பட்டது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஐயா ஜி கே வாசன் அவர்களின் 61வது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ் மாநில காங்கிரஸ் தென்சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் டி நகர் கோதண்டம் அவர்கள் தலைமையில் தொடர் 26, 27, 28 ஆகிய 3 நாட்கள் திருக்கோயில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. மேலும் ஐயா ஜி கே வாசன் அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்ந்து மக்கள் பணியாற்ற வேண்டும் என வடபழனி முருகன் திருக்கோயில் தங்க தேர் உலா நிகழ்வு தென்சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் திரு டி நகர் கோதண்டம் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு பிரசாதம் மற்றும் அன்னதானம் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. மேலும் அதனைத் தொடர்ந்து 27/12/2025 அன்று காலை கோயில்களில் சிறப்பு பூஜை மற்றும் மதியம் 12 மணி அளவில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. 28/12/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை அருள்மிகு ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. ஐயா ஜி கே வாசன் அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்ந்து மக்கள் பணியாற்றிட வேண்டும் என தென்சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் டி நகர் கோதண்டம் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மதியம் 12 மணிக்கு 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அசைவ உணவு பிரியாணி வழங்கப்பட்டது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் G Subbarayalu, T V Srinivasan, S Govindarajan, K Murali, G V Kumar, K S Sundaram, electric Balu, K Prabhu, கட்சியின் மாநில செயலாளர் முனைவர் பாஷா, ராஜம், MP நாதன், வழக்கறிஞர் மகாதேவன், ரவிராஜன், சுந்தரவரதன், கெண்டி மம்மு, திருமதி கீதா ராமச்சந்திரன், MGR Nagar Arumugam, Vadapalani Prabhakaran, NM Krishnakumar, SR Ramu, Mohanarangan, T Nagar Jaiganesh, C Sivaraman, Vedha, T Nagar Venkatesan, G V Ramu, Rajesh, Madan உள்ளிட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் முக்கிய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் ஐயா ஜி கே வாசன் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு உறுதுணையாக செயல்பட்ட அனைத்து நண்பர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் மாவட்ட தலைவர் டி நகர் கோதண்டம் அவர்கள் நன்றியினை தெரிவித்துக் கொண்டார்.